எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்கள் கூட சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் ஷேர் பண்ணிக்கலான்னு வந்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாலக்கீரை ரொம்பவே வந்து ஹெல்த்தியான ஒரு கீரை. இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வந்து நிறைய பேர் விரும்பி இதை சாப்பிட மாட்டாங்க. முக்கியமாக குழந்தைங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. இது லேசான ஒரு குழகுழப்பு தன்மை இருக்கும். ஆனால் இது ரொம்பவே ஹெல்த்தி. வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது சேர்த்துக்கிட்டோன்னா நம்மளோட ஹீமோக்ளோபின் லெவல்லேருந்து எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். குழந்தைங்களுக்கு பொதுவாகவே கீரைன்னா பிடிக்காது. பட் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து டேஸ்டியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கும். செய்யறதும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி. அதுக்கு பார்த்திங்கன்னா முதல்ல இந்த கீரையை வாங்கிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கீரை வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு கட்டு கீரையில் நான் கொஞ்சம் பாதி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாதி கீரையை நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக எவ்வளோ பொடி பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிவிடுங்க. இப்போ இதுக்கு ஒரு ரெண்டு வெங்காயம் தோல் உரித்து இதையும் நல்லா பொடியாக நறுக்கிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு வெங்காயமே போதுமானது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா டேஸ்ட்டுக்கு சேர்த்துக்கோங்க வெங்காயம். பட் ஆனால் ரெண்டு வெங்காயமே போதும். இந்த மாதிரி வெங்காயத்தும் கட் பண்ணி அந்த கீரையில் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். காரத்துக்கு வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்றது இருந்தால் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்கல்ல, அதனால் ஒரு நாலு பச்சை மிளகா இதுக்கு போதும். அதையும் அந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி அந்த கீரையிலேயே சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகா இஞ்சி இதெல்லாம் சேரும் போது அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால பொடி பொடியாக சேர்த்துக்கோங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு இஞ்சி பிடிக்கலை, குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா துருவி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே தேவையானதை நறுக்கி சேர்த்தாச்சு. இப்போ இது கூட நம்ம தேவையான அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இந்த கடலை மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிறேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பிசையும் போது தான் நம்மளுக்கு அதோட கன்சிஸ்டன்சி தெரியும். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு போடும்போது அதோட வாசனை நல்லாயிருக்கும். கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. அதுக்கப்புறமா வெறும் மிளகாத்தூள் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்துக்க போகிறோம். கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறமா கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாத்தையுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்க்கும் போது தான் அந்த கீரையோடு நல்லா மிக்ஸ் ஆகி ஒன்றா வரும். குழந்தைங்களுக்கும் வந்து இது கீரை தான்ன்றது தெரியாது. நீங்கள் ஏமாற்றி ஈஸியாக கொடுத்துடலாம். ஏன்னா கீரைன்னு சொன்னால் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும் போது அது வடை மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் ஈஸியாக சாப்பிட்டுடுவாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி சேர்த்த எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி முதல்ல கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது. முதல்ல இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலக்க போகிறோம்.
இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா கீரையில் தண்ணி இருக்கும், அதனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி சேர்த்தா அதோட கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு கரெக்டாக வரும். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இந்த மாதிரி தெளித்து தெளித்து நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணியை பார்த்திங்கன்னா ரொம்ப ஊற்றக்கூடாது, லைட்டாக அந்த மாதிரி தெளித்து தான் பிசையணும். அப்போ தான் வந்து அதோட பதம் வந்து கரெக்டாக வரும். இப்போ இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு மாவு வேணும்னா எக்ஸ்ட்ரா இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை போட்டதே கரெக்டாக இருக்குன்னா விட்டுடுங்க. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது, அதனால் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா கலந்துக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கீரை போட்டிருக்கோன்றது வந்து நீங்கள் சொன்னால் தான் தெரியும். சாப்பிடும் போது சுத்தமாக அதோட டேஸ்ட்டோ அதோட ஃப்ளேவரோ எதுவுமே இருக்காது. ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. குழந்தைங்க முக்கியமாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது வந்து ஆயிலில் தான் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் சேரும் போது அதோடய ஃப்ளேவரும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கிறதுனால குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல்லேருந்து வரும்போது இந்த ஸ்நாக்ஸை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஹெல்த்தியும் கூட. வெளியிலலாம் நம்ம வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்கை நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ அதை மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க ஸ்டவ்வில். கடாய் வச்சுட்டு இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா கடலை எண்ணெய், அதுக்கப்புறமா வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து நான் ஊற்றுறேன். இந்த மாதிரி சேர்த்து ரெண்டு எண்ணெய் கலந்து செய்யும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா இது சின்ன சின்ன வடை மாதிரி தட்டி போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் போடுங்க, போண்டா மாதிரி கூட போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கலந்து ரெடி பண்ணி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதும் அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸை வச்சு சூப்பரான இந்த வடை ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு கிண்ணத்தில் இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியை கையில் தொட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவை எடுத்து கையில் தட்டி போடுங்க. நீங்கள் வேணும்னா வாழை இலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கையிலேயே உங்களுக்கு தட்ட வரும்னா தட்டி ஒரு ஒரு வடையாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லேசாக தட்டினாலே போதும், உங்களுக்கு சூப்பராக வடை வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு ரவுண்டு ஷேப்பாக ஆக்கிக்கோங்க. இந்த மாதிரி ஆக்கிட்டு நல்லா வந்து எண்ணெய் காஞ்சிருக்கணும். அப்போ வந்து இந்த வடைங்களை நம்ம ஒன்று ஒன்றா அதில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சிருந்தோம்ல, அது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த வடைங்களை போட்டுக்கலாம். நீங்கள் ஒரே சமயத்தில் ஒரு நாலஞ்சு வடை கூட போட்டு எடுத்துக்கலாம். வடை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி விட்டுடுங்க. இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த வடை வந்து உள்ளே நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் சூப்பராக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கம் திருப்பி நல்லா வேக விட்டுட்டு மேலே வந்து கிறிஸ்பாகிற வரைக்கும் விட்டுருங்க. இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம இந்த வடையை பொரிச்சு எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் வந்து இந்த மாதிரி பொரிச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் உள்ளேயும் வந்து மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக வரும்.
இப்போ பாருங்கள், வடை நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருதில்ல. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வடையை எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே நம்மளுக்கு கலர் வந்து ஒரே மாதிரி இருக்கணும். அதுதான் வந்து கரெக்டாக வடை வெந்துருச்சுன்றதுக்கு பக்குவம். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது ஒரு ஒரு வடையாக நம்ம எடுத்து வச்சிடலாம். நீங்கள் வேணும்னா இதை போண்டா மாதிரி கூட போட்டுக்கலாம். உருண்டை உருண்டையாக போட்டு பொரிச்சு எடுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். சூப்பராக இருக்கும் இது டேஸ்ட்டு. சாயந்தரம் நேரத்தில் ஒரு காஃபி கூடயோ டீ கூடயோ வச்சு இது சாப்பிடும் போது சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வடை ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. அதோட கலர் டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நல்லா இருக்குது. ஸோ இதே மாதிரி நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்கள் குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது கீரைன்றதே தெரியாது, அவ்வளோ வந்து டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் எல்லாமே வடை சுட்டுக்கலாம். நீங்கள் டீ காஃபி போடுறதுக்குள்ளேயே இந்த வடையை செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸி. ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே போதும். நீங்கள் டக்குன்னு செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு கூட செய்யறதுக்கு ஒரு ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.